திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் அதே போல குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நகை, தங்கம், குழந்தைகள், அதே போல நம்மளுடைய பெரும் பணம், பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள், தலைக்கட்டு தலைக்கட்டாக சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த குரு பகவான் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அவர்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இல்லை அப்படின்னா இவர்களாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசாரம் எப்ப ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். இதுல இன்னொரு ஒரு சூட்சமம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இதே பீரியட்ல குரு பகவான் வக்கரமும் ஆகிறார். அந்த குரு வக்கரம் எப்ப ஆகிறார்னா நவம்பர் 11ல இருந்து மார்ச் 11 வரைக்கும். இப்போ குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய பீரியட்லயே வக்கரம் ஆகிறார். ஒரு கிரகம், ஜோதிட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீசத்தன்மையை அடையும். நீசம்னா பலம் இல்லை. அப்போ குரு பகவான் உச்சத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் அதே இடத்துல இருந்து, அதே போல அதே இடத்துல இருந்து நீசத்தையும் கொடுக்க போகிறார். ஒரு சிலருக்கு யோகமாக குரு வேலை செய்யணும் அப்படின்னா அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ள யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு குரு கெட்டு போகணும்னு சொல்லியிருப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அர்த்தம் சொல்லுவாங்க, குரு கெடணுங்க அப்பதாங்க உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய பீரியட் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும். முழுமையாக வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாசம் 11ஆம் தேதி. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும், யாருக்கு நல்லா குரு நல்லா இருந்தா யோகம், யாருக்கு குரு கெட்டு போனா யோகம், குரு நல்லா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், குரு கெடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். தனுசு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ராசியை குரு பார்த்துட்டு இருந்தாலும் கூட அது பாதகஸ்தானம். அப்ப குரு எப்ப மாறினாரோ அப்ப இருந்தே கிடைக்குது, ஆனா கிடைக்க மாட்டேங்குது. எல்லாமே வர மாதிரி இருக்குது, கைவிட்டு போயிருது. பணமெல்லாம் கொஞ்சம் இழந்தாச்சு, ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிறது தனுசுக்கு போயிட்டு இருக்குது. இருப்பினும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் வீட்டுக்கு உச்சமாகிறார். இங்க இருக்கிறத விட இங்க இருக்கிறது மிகப்பெரிய யோகம். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர்னு நின்றுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகி நடக்க போகுது. ஒரு பெரும் பணம் வரப்போகுது. அல்லது நீங்க எங்காவது வெளியே பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே திரும்ப கிடைக்க போகுது. லாட்ரி சம்பந்தப்பட்டது, ரேஸ் சம்பந்தப்பட்டது, MLM சீட்டு, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது.
குரு யாருன்னு பாத்துட்டீங்கன்னா 1 மற்றும் 4ஆம் அதிபதி. அப்ப வீடு, மனை, சொத்துக்கள் ஒண்ணு விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அது பழசா இருக்கு, அது வேண்டாம், ஒரு இடமாற்றம் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்க, அது எல்லாமே தாராளமா நடக்கும். பழைய வீடு வித்துட்டு புதுசு வாங்குறது, பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுசு வாங்குறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துருக்காங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல நண்பர்கள்கிட்டயும் உறவினர்கள்கிட்டயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொருள் சேர்க்கை இந்த காலகட்டங்கள்ல அதிகமாக இருந்தால் உயிராக இருக்கக்கூடியவர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 4, 8 தொடர்பு ஏற்படுது அப்படின்னாலே கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலதான் ஃபர்ஸ்ட் கை வைக்கும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இருப்பினும் குரு நிற்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் ஜாஸ்தி. குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப வெளிநாடு பயணம் உண்டு, தீர்த்த யாத்திரை போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது, நிறைய தான தர்மங்கள் அன்னதானங்கள் பண்ற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். அல்லது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் முதலே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு நிம்மதியான தூக்கம், பயணங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பது, கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் பெருகுவது, இதெல்லாம் 12ஆம் இடத்துலதான் இருக்கு. அதெல்லாம் குரு பார்க்கும் பொழுது நிச்சயமா இதெல்லாம் நடக்கும். அடுத்தது குரு பகவான் பாருங்க 2ஆம் இடத்தை பாக்குறார், தனஸ்தானத்தை பாக்குறார். அப்ப தனம் பெருக போகுது, விட்ட பணத்தை மீண்டும் பிடிக்க போறீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல பாத்துட்டீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்குது உங்களுக்கு. 4ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா அர்த்தாஷ்டம சனி, அப்ப ஆரோக்கியம் கெடும். ஆரோக்கியம் கெட்டாலும் கூட உங்களுக்கு 2ஆம் இடத்துல உங்களுக்கு தன வருவாய் கிடைக்கும் பொழுது அதற்கு ஈக்குவலா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவார். கண்டிப்பாக பொருளாதாரம் உயரப்போகுது, குடும்பம் அமைஞ்சு வரப்போகுது, திருமண வரன்கள் தேடி வரப்போகுது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. உங்க குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள், உங்க குடும்பத்துக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் அவங்க எல்லாம் கேட்டாங்களோ அதெல்லாம் நிலுவையில் இருந்தாலும் கூட இப்போ நீங்க அதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். அடுத்தது பாருங்க 4ஆம் இடத்தை பாக்குறாரு. 4ஆம் இடத்தை நம்ம முதலே சொல்லியிருக்கோம். 9ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் தான் உங்களுக்கு. உங்களுக்கு 4 குடையவர் 8ல் மறையும் பொழுது ஆரோக்கியம் கெட்டாலும் கூட நாலாம் இடத்தை அந்த குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நோய் இருந்தாலும் கூட அது சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதே போல பாருங்க, 4ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து மன ரீதியாக உடல் ரீதியாக ரொம்ப பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் கூட இந்த குரு பார்வை அதற்கெல்லாம் ஒரு நிவர்த்தி செய்ய போகுது. வீடோ மனைகளோ சொத்துக்களோ கண்டிப்பா அமைஞ்சு வரப்போகுது. அது ஏதாவது இருக்கு அல்லது ஏதாவது மாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அதோடைய முயற்சிகளை தொடங்கலாம். ஏதாவது ஒரு தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த காலகட்டங்கள் இருக்கு. முக்கியமாக பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதே போல பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரப்போகுது.
தனுசுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல, மகரத்துல, மீனத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துக்கும் பலம் ஏற்பட போகுது. குரு பார்க்கின்ற இடத்தில் கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகம் உங்களுக்கு செயல்படாம இருந்தாலும் அதெல்லாமே செயல்படுத்த போகிறார்கள் இந்த குரு பகவான். இப்ப சூரியன் இருக்குன்னா சூரியன் யார் உங்க ஜாதகத்துக்கு 9 குடையவர். அப்ப சூரியனை குரு பார்க்கும் பொழுது இது எல்லாமே என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம முதலே சொல்லியிருக்கோம். அப்ப சூரியனா அப்பா, சூரியன்னா என்னென்ன விஷயமோ உங்க ஜாதகத்துல அது எல்லாமே உங்களுக்கு பயன்களை தரப்போகுது. சோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. சூரியன்ல இருந்து ராகு கேது வரைக்கும் ஒரு பலன் இருக்கு. பொதுவாக முழுக்க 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 தனுசுக்கு யோகம் 7ஆம் இடத்தில் இருப்பதை விட 8ஆம் இடத்தில் உச்சமாகக்கூடிய காலகட்டங்களே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஆரம்பத்திலேயே அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ளேயே உங்க பிளான் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா நடக்கும், கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங்ல நடக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பாத்தீங்கன்னா முன் யோகத்திலேயே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார் குரு பகவான். இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.